வணக்கம். கோட் படத்தின் ட்ரெய்லர் எப்போது ரிலீஸ் தெரியுமா? லீக்கான தகவல். மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் ரசிகர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் Vijay நடித்துள்ள கோட் திரைப்படம் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது.
அதன்படி
அதன்படி படத்திற்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது.
இந்த படத்தை
முழுமையாக Vijay அவர்கள் பார்த்துவிட்டதாகவும் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களை வெகுவாக பாராட்டியதாகவும் கூறப்படுகிறது.
இதன் காரணமாக
காரணமாக கோட் படத்திற்கான எதிர்பார்ப்பு மேலும் எகிரியுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே கோட் படம் ரிலீஸ் ஆவதற்கு இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்கள் இருப்பதால் அடுத்தடுத்து பல்வேறு அப்டேட்டுகளை கொடுத்து வருகிறது கோட் படக்குழு.
அடுத்தடுத்து அந்த வகையில்
வகையில் இதுவரை கோட் படத்திலிருந்து மூன்று பாடல்கள் வெளியாகியுள்ளது.
இதில்
கடைசியாக வெளியான ஸ்பார்க் பாடல் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது.
இதனால்
அடுத்த கட்டமாக உடனடியாக மிகப்பெரிய அப்டேட் ஒன்றை கொடுக்க வெங்கட் பிரபு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
அதாவது
அடுத்தபடியாக படத்தின் ட்ரெய்லரை களமிறக்க வெங்கட் பிரபு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
அந்த வகையில்
வகையில் வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோட் படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கிறது.
இதற்கான
அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் படக்குழு வெளியிட இருக்கிறது.
இதனால்
ரசிகர்கள் தற்போது கோட் படத்தின் ட்ரெய்லருக்காக மரண வெயிட்டிங்கில் காத்திருக்கின்றனர்.
ஆகஸ்ட்.
பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோட் படத்தின் ட்ரெய்லர் வெளியாக உள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.